Ashwin car fire accident. இப்படித்தான் இன்று அதிகாலை ஆரம்பித்தது. 3:30 மணி இருக்கும். பதறியடித்து நாம் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றபோது இந்தியாவின் பிரபல ரேஸ் வீரர் அஸ்வின் சுந்தரின் BMW Z4 car உருக்குலைந்து கிடந்தது. அஸ்வினும் அவரது மனைவியும் சம்பவ இடத்திலேயே எரிந்து போயிருந்தனர். இறந்து போன அஸ்வினை பற்றி யாரிடம் கேட்டாலும் ரொம்ப நல்ல மனுஷன் என்ற வார்த்தைகள் நிச்சயம் வரும். வீட்டுக்கு ஒரே பையனான அஸ்வினின் அப்பா ஒரு சிமெண்ட் கான்ட்ராக்டர். ரேஸ் என்றால் கொள்ளை பிரியம். ஆரம்பத்தில் பைக் ரேஸில் கால் பதித்த அஸ்வின் படிப்படியாக கார் ரேசராக உயர்ந்து வோல்க்ஸ்வாகனின் ஆஸ்தான ரேசராக அவதாரம் எடுத்ததற்கு பின்னால் இருக்கும் உழைப்பை சாதாரணமாக கடந்துவிட முடியாது. அரசியல் நிறைந்த ரேஸ் உலகத்தில் அரசியல் பண்ணாத ஒரே ரேசர் என்று அஸ்வினை சொல்லலாம். அண்ணா, எனக்கு ரேஸ் ஓட்டணும்னு ஆசை, என்ன பண்ணணும் என்று யாராவது தன்னை தேடி வந்தால் சீரியஸாகவே அவரை ரேசராக்கும் முயற்சிகளில் இறங்கி பாடம் எடுக்க ஆரம்பித்து விடுவார் அஸ்வின். இப்படி அஸ்வினால் உருவான ரேசர்கள் எக்கச்சக்கம். மோட்டார் விகடன் சார்பில் ரேஸ் முகாம் நடத்திய போது முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு பல ரேசர்களை உருவாக்கிய பெருமை அஸ்வினுக்கு உண்டு. ரேஸ் ஓட்டும் போது உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைச்சுக்காதீங்க. அதாவது உங்களை நீங்க மெக்கானிக்கா நினைச்சுக்காதீங்க. ஒருவேளை இதனாலதான் பைக் நின்னு இருக்குமோ, இதனாலதான் பிரேக் பிடிக்காம போயிருக்குமோன்னு நினைச்சு குழம்புறது தப்பு. சமையல்காரன் சமைக்கிற வேலையை மட்டும் தான் பார்க்கணும். சப்ளை பண்றவன் சப்ளை பண்ற வேலையை மட்டும் தான் பார்க்கணும். நீங்க ரேசர், நீங்க வெறும் ரேஸ் ஓட்டுற வேலையை மட்டும் தான் பார்க்கணும். பைக் கார் பிரச்சனைய டியூனர் பார்த்துப்பாரு என்பதுதான் அஸ்வின் எல்லோருக்கும் சொல்லும் முக்கியமான அட்வைஸ். சாதாரண ரேசர்களுக்கே வழிகாட்டுவார் என்றால் அல்டிமேட் ஸ்டாரே டிப்ஸ் கேட்டால் சும்மாவா விடுவார் அஸ்வின்? ஆம், தல அஜித்தின் ஃபேவரட் ரேசர்கள் நரேனும் அஸ்வினும் தான். அஸ்வின் கார்னரிங்ல திணறுதே, டிரிஃப்டிங்ல ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணுமா வேண்டாமா என்று திடீர் திடீரென போன் பண்ணி டிப்ஸ் கேட்பாராம் அஜித் குமார். ஃபார்முலா BMW car ரேஸில் கலந்து கொண்டு விட்டு 12வது இடம் பிடித்து வந்த அஜித் அஸ்வினுக்கு போன் பண்ணி சொதப்பிடிச்ச அஸ்வின் என்றபோது, ஃபார்முலா ரேஸ்ல ஒரு நடிகர் கலந்துக்கிறதே பெரிய விஷயம், நீங்க பண்ணுனது அச்சீவ்மெண்ட் தான் தல என்று அஜித்துக்கு ஆறுதல் சொன்னவர் அஸ்வின் சுந்தர். பெரும்பாலும் இருங்காட்டுக்கோட்டை ரேஸ் டிராக்கில் அஜித்தையும் அஸ்வினையும் ஒன்றாக பார்க்கலாம். ஹெல்மெட் போட வேண்டும், சீட் பெல்ட் அணிய வேண்டும், டிராக்கை தவிர சாலைகளில் நோ ஸ்பீட் என்பதெல்லாம் அஸ்வினின் கொள்கைகள். அப்படிப்பட்ட அஸ்வின் சாலை விபத்தில் பலியாகி இருக்கிறார் என்றால் நம்பவே முடியாத விஷயம்தான். ரேஸ் டிராக் தவிர்த்து சாலையில் ஸ்பீட் த்ரில்ஸ் பட் கில்ஸ் என்பதில் அதீத நம்பிக்கை கொண்டவர். ஆனால் சம்பவத்தின் போது அவர் அதிவேகத்தில் கார் ஓட்டியதை நம்ப மறுக்கிறார்கள் அவரை பற்றி தெரிந்தவர்கள். 3 மாதங்களுக்கு முன்புதான் அஸ்வினுக்கு திருமணமானது. காதல் மனைவி நிவேதா வெளியுலகுக்கு அவ்வளவாக பரிச்சயம் கிடையாது. சம்பவத்தன்று இரவு பட்டினப்பாக்கத்தில் தனது BMW Z4 காரில் ஹை ஸ்பீடில் வந்தபோது ஸ்பீட் பிரேக்கரில் ஏறிய BMW கட்டுப்பாடினை இழந்து மரத்தின் மீது மோதியதில் கார் தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. ஸ்பாட்டில் இருந்தவர்கள் மோதின வேகத்துல கார் டமார்னு வெடிச்சு அடுத்த செகண்ட்லயே எரிய ஆரம்பிச்சிடுச்சுங்க. பக்கத்துல போகவே முடியல. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் கார் தபதபன்னு எரிஞ்சிட்டே தான் இருந்துச்சு என்று இன்னும் பதட்டம் குறையாமலேயே சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய் விலை கொண்ட BMW காரை சில கார்ப்பரேஷன் ஊழியர்கள் கரித்துகள்களாக டிராலியில் அள்ளி எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். கார்கள் தீப்பிடித்து எரிவது என்பது மிகவும் அரிதான விஷயம். எலக்ட்ரிக் கார் என்றால் கூட தீப்பிடிப்பதற்கு அதிகம் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் அதிநவீன வசதிகள் கொண்ட BMW Z4 car எப்படி எரிந்து சாம்பலாகும்? இதற்கு எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்கியூட் முதற்கொண்டு AC வரை பல காரணங்கள் இருக்கலாம். அஸ்வின் சுந்தரின் கார் ஒரு ரோட்ஸ்டர் கூஃபே, அதாவது கூரையை எலக்ட்ரிக்கலாக திறந்து மூடும் வசதி கொண்ட car. 7 speed automatic gear box கொண்ட இது 100 கிலோமீட்டர் வேகத்தை 5 வினாடிகளில் கடக்கும். ஸ்போர்ட்ஸ் கார் என்பதால் இதன் குறைவான கிரவுண்ட் கிளியரன்ஸும் இந்த கொடூர விபத்துக்கு காரணமாக இருக்கலாம். அதிவேகமாக வந்து வேகத்தை குறைக்காமல் ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இருக்கலாம். இதனால் கட்டுப்பாட்டை இழந்து அதே வேகத்தில் எதிரே உள்ள மரத்தின் மீது மோதி சுவருக்கும் மரத்துக்கும் நடுவே கார் சிக்கியிருக்கிறது. எனவே மோதிய அதிர்ச்சியில் இருவரும் நினைவிழந்து போய் கதவை திறக்க முடியாமல் உள்ளே இருவரும் லாக் ஆகிவிட்டதாக சொல்கிறார்கள். கார் எரிந்து கொண்டிருப்பதை கண்ணில் கண்ட சிலர் பேசவே திராணியற்று அதிர்ச்சியில் உறைந்து நின்றதை பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட ஹாலிவுட் நடிகர் பால் வாக்கரின் போர்ஷ் கார் விபத்தைப் போலவே அஸ்வின் சுந்தரின் கார் விபத்தும் சென்னையில் நடந்து கிலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் புத்திசாலித்தனமான ஒரு ரேஸ் வீரரின் விபத்து செய்தி கேட்டு மொத்த ரேஸ் உலகமும் பீதியுடன் இருக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.